வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் சிறைக்கு செல்லப் போகிறாரா? திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்துள்ளார். எதற்காக, என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சரையும் கடுமையாக விமர்சித்ததாக அவருக்கு எதிராக தமிழக அரசு 4 அவதூறு வழக்குகளை பதிவு செய்துள்ளது. இந்த வழக்குகளை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்துள்ளார். ஆனால் சில வழக்குகள் தொடர்ந்து விசாரணையில் உள்ளதால் இந்த வழக்குகளில் சண்முகத்தின் பேச்சு முறையே சுப்ரீம் கோர்ட் கடுமையாக கண்டித்துள்ளது. மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொச்சையான மொழிகளை எப்படி பயன்படுத்த முடிகிறது என்று நீதிபதிகள் கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். அவ்வாறு பேசுவதற்கு சண்முகம் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் அவரது மீது நடவடிக்கை எடுப்போம் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சி.வி. சண்முகம் மன்னிப்பு கேட்காமல் இருந்தால் நிச்சயமாக அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் இதன் மூலமாக வரும். தமிழக அரசு இந்த வழக்குகளில் இடைக்கால தடை நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. சுப்ரீம் கோர்ட்டின் கண்டனத்தை தொடர்ந்து சண்முகம் இவ்வழக்கின் தீர்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதிமுக திமுகவை விமர்சனம் செய்வது புதிதல்ல. ஆனால் அதை சரியான ஆதாரத்துடன் முறையாக மரியாதையாக விமர்சனம் செய்வதுதான் அதிமுகவிற்கு என்றைக்குமே வழக்கம். ஆனால் சி.வி. சண்முகம் அவர்கள் தற்பொழுது பேச்சுக்கள் அனைத்தும் ஒருமையில் பேசியிருப்பதால் தற்பொழுது அவர் சிறைக்கு செல்லக்கூடிய சூழலும் ஏற்பட்டுள்ளது. எப்ப வேண்டுமானாலும் சி.வி. சண்முகம் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருப்பதால் அதிமுகவில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அதிமுகவில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் திமுகவிற்கு சாதகமாகவும் அதே சமயத்தில் அதிமுகவிற்கு பிரச்சனையாகவும் மாறிக்கொண்டு இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி.வி. சண்முகம் அவர்களை எச்சரிக்கையும் செய்துள்ளார். மேடையில் என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்று முன்னாள் அமைச்சராக இருந்து கூட உங்களுக்கு தெரியவில்லையா? வழக்கை சந்தித்து அதற்கு பின்னால் போவதா, மக்களிடம் திமுகவின் குறைகளை கூறி வாக்குகளை சேகரிப்பதா, நமக்கு எது முக்கியம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி.வி. சண்முகம் அவர்களை கண்டித்திருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இதனால் எப்ப வேண்டுமானாலும் சி.வி. சண்முகம் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.